ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன மாதிரியான தாக்கத்தை பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் அனுபவிக்க போகிறார்கள். அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனையானது வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா இந்த நாள் இந்த விஷயங்கள்ல நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வந்திருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனைகளையே நம்ம வராம சமாளித்து இருக்கலாமே அப்படின்னு நம்ம பலருமே பாத்தீங்கன்னா நினைப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். அதாவது கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருப்பதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை நாம தற்காத்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தையும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல அவங்களுடைய தொழில், குடும்ப வாழ்க்கையானது முன்னேற்றத்தை பார்க்க போகிறதா இல்லை என்றால் ஏதாவது சிக்கல்களையும் சங்கடங்களையும் சந்திக்க போகிறதா, ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது ஏற்பட போகிறதா, இந்த வாரத்துல சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நடத்தலாமா இல்லை என்றால் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுமா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதா இல்லை என்றால் இப்போது அதுல ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா, பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது ஜூன் மாதத்தின் மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மேச ராசியில இருக்காரு. புதன் மிதுன ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மிதுன ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. மற்றபடிக்கு கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப் போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறாங்க அப்படிங்கறத குறித்து டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு.
வாக்கு சாதுரியத்தால வியாபாரத்தை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்கள் செயல்படுவார்கள். வெளியூர் பயணங்கள் மூலமாக புதிய ஆர்டர்களை துலாம் ராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இந்த வாரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால கூட்டு தொழிலானது சிறப்பாக நடக்கக்கூடிய வகையில சந்திரனுடைய அமைவானது உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறது. மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களும் தக்க சமயத்துல வந்து உதவி செய்வார்கள். அவங்களுடைய உதவிகளானது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் சில சிக்கல்களை தவிர்ப்பதற்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்க கொடுங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. உறவுகளுக்குள் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்க்க முடியாமல் அவ்வப்போது துலாம் ராசி நேயர்கள் திணறுவீர்கள். சகோதரியுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாவீர்கள். புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கான புதிய ஒப்பந்தங்களை பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் போடுவீர்கள். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிரிகளும் நண்பர்களாக மாறி உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக நிற்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினர் சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இனி உங்களுக்கு அமைய போகிறது. மேலும் ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உங்களை சுற்றி உருவாக ஆரம்பிக்குங்க. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து வர்ணம் தீட்டக்கூடிய யோகமானது துலாம் ராசி நேயர்களுக்கு தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே வீட்டை பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேட் பண்ணலாமா, ஏதாவது புதுப்பிக்க தொடங்கலாமா, அந்த விஷயங்கள் நட நடத்தலாமா, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலாமா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாமா அப்படின்னு துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே யோசனை செய்து கொண்டு தான் இருக்கீங்க. ஆனால் அதற்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா பண வரவானது கைக்கு வராமலும் இருந்து கொண்டு இருந்தது. இப்போதுதான் இந்த ஒரு நிலையானது மாறி வீட்டை புதுப்பித்து வர்ணம் தீட்டக்கூடிய பணியில பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமாக ஈடுபடுவீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, வீட்டிற்கு தேவையான சில அத்தியாவசியமான பொருட்களையும் வாங்குவீர்கள். அதே போல துலாம் ராசி நேயர்கள் எங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா யோகமானது இருக்குங்க. நீங்க தாராளமாக வாகனத்தை வாங்கலாம். ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகும். புதிதாக பேசக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பதோடு உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணாம இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல தொழில் ரீதியாக உங்களுடைய ரகசியங்களை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்ல வேண்டாங்க. பிறகு அந்த ரகசியங்களை அவங்க கற்றுக்கொண்டு வாழ்க்கையில முன்னேறி விடுவார்கள். அதன் பிறகு தொழில் ரீதியாக நீங்க தான் சில நஷ்டங்களை சந்திப்பீர்கள். ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்வது குடும்பத்துல பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு ரொம்பவே உறுதுணையாக பார்த்தீங்கன்னா இருக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரத்துல உங்க குலதெய்வ கோவில் பக்கத்துல இருந்தா மறக்காம பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மனதுல புது தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். எதையுமே சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துவீர்கள். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாதி பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது கலவையான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ மொத்தத்துல துலாம் ராசி நேயர்கள் கொஞ்சம் கோபத்தை தவிர்த்துக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள் எந்தவித விரிசல்களும் ஏற்படக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பல இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானதாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டுக்கோங்க. மேலும் இந்த ஒரு பலன்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வாரம் முழுக்க எந்த அளவுக்கு நடைபெற்று இருந்தது, டென்னுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காம எங்களோட கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துடைய எண்டில், அதாவது அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்முடைய இந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா நீங்க இது போன்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போதுதான் மற்றவர்களும் இந்த கணிப்புகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்களும் புரிந்து கொண்டு இந்த ஒரு கணிப்புகளின் மீது நம்பிக்கை ஏற்பட்டு இந்த ஒரு கணிப்புகளை அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. அதே போல இன்னொரு சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா முழுசா புரிஞ்சுக்கணுங்க. அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு கணிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா பொது பலன்கள்ங்க. இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசி நேயர்களுக்கும் அப்படியே நடந்துவிடும் அப்படின்னு முழுமையாக நூறு சதவீதம் நம்பிக்கையாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் அப்படியே நடக்கக்கூடும், இன்னும் ஒரு சிலருக்கு நடக்காமல் கூட இருக்கலாங்க. நம்முடைய சேனல்ல கமெண்ட்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க, நீங்க சொன்னது அப்படியே நடந்து இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சிலர் இல்லைங்க நீங்க சொன்னதுக்கு ஆப்போசிட்டா எனக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்து இருந்துச்சு அப்படின்னும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. பொது பலன்கள்ல உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே உங்களுடைய தசா புத்தியில தற்போது நிலைமை சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா சில கெட்ட விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நடக்கலாங்க.
அதே போலதாங்க உங்க தசா புத்தியில தற்போது நிலைமையானது சாதகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதீதமாக நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா மறக்காம மூன்று முறை டைப் பண்ணுங்க. சுக்கிரனின் ஆசியால உங்களுடைய வாழ்க்கையில அனைத்துமே பாத்தீங்கன்னா நல்லபடியாக சுபமாக பாத்தீங்கன்னா நடந்து முடியும். மேலும் துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல பாத்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு கணிப்புகளுக்கு உங்களுடைய ரேட்டிங் என்ன, அதாவது டென்னுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க, இந்த பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு தற்போது நடந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா எங்களோட கமெண்ட்ல பாத்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.